பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நைட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் எதுவும் செய்யலை. அதனால் நம்ம இன்றைக்கி கடையில் போய் புரோட்டா வாங்க போகிறோம். என்னடா புரோட்டா வாங்க போகிறேன்னு நினைப்பீங்க. நாங்கள் வந்து அடிக்கடி சாப்பிட்றதில்ல, ஏதோ ஒரு நாள் சாப்பிடுவோம்.
നൂറ് രൂപ ஐநூறு രൂപ എനിക്ക് തരൂലേ, എനിക്ക് തരൂലേ. ഇപ്പൊ നൂറ് രൂപ മക്കൾക്ക് ഭക്ഷണം തിന്നാൻ പൊറോട്ട വാങ്ങേണ്ടി വന്നു.
வாங்க, இதெல்லாம் இப்போ சாப்பிட்லாம். சாப்பிட்டு உங்கள் டேஸ்ட் சொல்லிடுறேன். இது பாருங்க மக்களே, இப்போ எவ்வளோ இத்தனை வாங்கியிருக்கிறேன், எவ்வளோவா இருக்குன்னு நினச்சி பாருங்க. பாருங்க மக்களே, நல்லா குழம்பு நல்லா சொத சொதன்னு ஊற்றி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி பிச்சுக்குங்க நல்லா. இது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். மக்களே வாங்க, இப்போ நம்ம குஸ்கா சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, வாங்க, சூப்பராக தான் இருக்கும் மக்களே, குறை சொல்லக்கூடாது, நல்லா தான் இருக்குது. மக்களே வாங்க, நம்ம தோசை தோசை ஒன்று போட்டிருக்கிறோம். சட்னி பாருங்க, கெட்டி சட்னி பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொடுப்பாங்களா பார்த்துங்க. அடுத்தது ரோ தோசையோட ரேட்டு பதினஞ்சு ரூபா தான். இன்னொன்று மக்களே, இங்கே தோசை அருமையாக இருக்கும். அதோட கோஸ் அதுக்கு வைக்கிற சாம்பாரும் சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. அதனால தான் நான் இந்த கடைக்கு வந்து வாங்கி சாப்பிட்றது மெயினாக. பாருங்கள், நாங்கள் தட்டில் சாப்பிட்றது இல்லை, இங்கே பாருங்க, வாங்கிட்டு வந்து இலையே வச்சு சாப்பிட்றோம். முடிஞ்சாலும் இலையில சாப்பிடுங்க, ஏதோ இலை கிடச்சா விட்டுறாதீங்க. இடையில இடையில சாப்பிட்டது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஏன்னா பழசெல்லாம் மறக்கக்கூடாது மக்களே. பழைய காலத்து நொங்கு இருந்து எல்லாமே சொல்கிறேன், எல்லாத்தையும் முடிஞ்சளவுக்கு ட்ரை பண்ணுங்கள் மக்களே. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி நைட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் எதுவும் செய்யலை. அதனால் நம்ம இன்றைக்கி கடையில் போய் புரோட்டா வாங்க போகிறோம். என்னடா புரோட்டா வாங்க போகிறேன்னு நினைப்பீங்க. நாங்கள் வந்து அடிக்கடி சாப்பிட்றதில்ல, ஏதோ ஒரு நாள் சாப்பிடுவோம். அது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரோட்டா பதினஞ்சு ரூபா தான். பாருங்கள், ரொம்ப ரேட்டு கம்மி. ஆனால் சாம்பார், சட்னி, குருமா எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த கடைக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன் பாருங்கள். அவங்க நம்பரும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இந்த கடைக்கு நீங்கள் எங்கே வரீங்கன்னா, டெக்ஸ்டூர் பாலத்துலேருந்து இறக்கத்தில் வந்தீங்கன்னா கார்னர் திரும்புகிற இடத்துல, பெண்டு திரும்புற இடத்துல பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கும். லெஃப்ட்டில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும்.
அந்த பெட்ரோல் பங்க் தொட்ட மாதிரி ஒரு கட்டு ஒன்று போகும். அது கட்டு தொட்ட மாதிரி மெயின் ரோட்லேயே இருக்குது. கடை பேர் என்னென்னு உங்களுக்கு கீழே வந்திருக்கும் பாருங்கள். கடை பேரையும் போடுறேன், நம்பரும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்து இந்த வழியாக வந்தீங்கன்னா டெக்ஸ்டூல் டு கணபதி வர வழியை பார்த்தீங்கன்னா இந்த கடை அமைஞ்சிருக்குது. வந்தீங்கன்னா இந்த கடையில் வந்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டாக அது சூப்பராக இருக்கும். ரேட்டு கம்மியாக இருக்கும் மக்களே. ஓகே, அதனால தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். பாருங்கள், பார்த்து இந்த கடைக்கு வந்தீங்கன்னா நீங்களும் சாப்பிடுங்க. ஓகே மக்களே, இப்போ வாங்க நம்ம புரோட்டா வாங்க போகலாம்.
மக்களே பாருங்கள், நம்ம இப்போ புரோட்டா கடைக்கு வந்தாச்சு. பாருங்கள், அண்ணன் நமக்கு தான் புரோட்டா போட்டிருக்கா. அப்படியே பாருங்கள் மக்களே, இதுதான் அந்த கடை, பார்த்துக்குங்க. இப்போ அண்ணன் நம்மளுக்கு புரோட்டா போட்டுக்கிட்டு இருக்காரு. பாருங்கள், இந்த கடையோட ஃபோன் நம்பர், கடையோட அட்ரஸ்ஸு, கடை பேர் எல்லாமே அந்த அண்ணா பனியன்லேயே இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம் மக்களே, கடை பேரோட போட்டு அவர் பண்ணிகிட்ருக்காரு. கடை பேர் Rajeswari hotel. Okay, phone number பாருங்கள், கீழே கொடுக்குற பார்த்துக்குங்க. சட்டையிலையும் இருக்குது, பார்த்துக்குங்க, நோட் பண்ணிக்கோங்க. நான் கீழேயும் கொடுக்குற பார்த்துக்குங்க, டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நான் வந்து இது விளம்பரத்துக்காக இந்த கடையை நான் எடுக்கிறது கிடையாது மக்களே. நான் எதுக்கு எடுத்துகிட்ருக்கிறேன்னா, நல்ல பொருள் வந்து மக்களுக்கு சேரணும். கம்மியான ரேட்டில் கொடுத்தா மக்கள் பயன்பெறுவாங்க. கம்மியாக சாப்பிட்றதுக்கு சிறந்த ஹோட்டல் எங்கேன்னு கணபதியில் கேட்டால் இந்த கடையை சொல்லலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ, வேறு ஒன்றும் இல்லை, ப்ரொமோஷன்லாம் இல்லை பிரதர் சிஸ்டர்ஸ். நானும் பணம் இரநூத்தம்பது ரூபா கட்டிட்டா இவங்ககிட்டருந்து ப புரோட்டா வாங்கிட்டு வந்தேன். சும்மா நான் வாங்க கிடையாது, ப்ரொமோஷனுக்காக வாங்க கிடையாது, அதுவும் சொல்லிக்கிறேன். ஓகே, எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, இது மக்களுக்கு பிடிக்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கிறேன். ஓகே மக்களே, பாருங்கள், கூட பாப்பா வந்திருந்தா அப்படி பாப்பா நானும் இந்த உட்காண்ட்ருக்குறோம். பாப்பா விளையாண்டுட்டு இருந்தா அப்படி நானும் பாப்பாட்ட பேசிட்டு உட்காந்துரு. மக்களே, இன்னொன்று மக்களே, இவங்க வந்து கேட்ரிங் சர்வீஸும் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆமாம் மக்களே, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு அந்த இதிலே போட்டிருப்பாங்க, உங்களுக்கு கேட்ரிங் சர்வீஸும் பண்ணி தராங்க. ஆமாம் மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் நமக்கு ஒரு தோசை கேட்டிருந்தேன், தோசை போட்டிருக்க அப்படி ரெண்டு தோசை போட்டு கேட்டிருந்தேன், ஒரு பன்னெண்டு புரோட்டா கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ஆம்லேட் போட்டு கொடுக்குறாரு அண்ணன். ஆம்லேட் இதெல்லாம் என்ன ரேட்டு எதுன்னு தெரியல, தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன் ரேட்டு. புரோட்டா பதினஞ்சு ரூபா, சப்பாத்தி பதினஞ்சு ரூபா, தோசை பதினஞ்சு ரூபா. ஓகே, என்னை தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோதான். சட்னி சாம்பார் தான் இங்கே ஹைலைட்டு. கெட்டி சட்னி கொடுக்குறாங்க மக்களே, அதுதான் மெயினு ஹைலைட்டு. இந்த ரேட்டுக்கு இந்த இவ்வளோ சீப்பாக கிடைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஹோட்டலு. அது இல்லாமல் வயிற்றுக்கு ஒரு புரிய ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோ இன்றைக்கி தான் எடிட் பண்ணி போடுறேன். நேற்று நைட் சாப்பிட்டு தான் உங்களுக்கு வீடியோ எடிட் பண்ணி போடுறேன். இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கேன். இதுக்கு இதுக்கு முன்னாடி சாரி இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்ருக்கேன். இருந்தாலும் உங்கள்கிட்ட நேற்று சாப்பிட்டு தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு வயிற்றுல எந்த பிரியோ எந்த பிரச்சனையும் ஆகலை. எங்கள் வீட்டில் சாப்பிட்டவங்க யாருக்கும் எந்த பிர பிரச்சனையும் ஆகலை. அதுதான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஓகே, என்னடா எடுத்து போட்டோம் நல்லா போட்டாங்களான்னு பார்ப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். உண்மையால் மக்களே நல்லா இருக்குது. வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு குஸ்கா ஒன்று சொல்லியிருந்த மக்களே, குஸ்கா போட்டிருக்கா. அப்படி குஸ்கா பார்த்தீங்கன்னா நல்லா பாஸ்மதி அரிசியில் போட்டிருக்காங்க மக்களே, நல்லா இருந்துச்சு. நாற்பது ரூபாய்க்கு ஒர்த்து மக்களே. நல்லா பிரியாணி சிக்கன் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு மக்களே. என்ன பீஸ் தான் இல்லை, நல்லா ஒரு ஆள் நல்லா திருப்தியாக சாப்பிட்றோம். நல்லா நிறையா தான் இருந்தது. அது உங்களுக்கு நான் போட போட்டிருக்காங்க பாருங்கள், நமக்கு தான் போட்டிருக்கிறாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து சத்தி டு காந்திபுரம் வர வழியில் இந்த கடை இருக்குது. நீங்கள் காந்திபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா டெக்ஸ்டைல் பாலத்துலேருந்து பெண்டு திரும்பி வந்தீங்கன்னா பத்தாலே ஒரு பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கும், பாரத் பெட்ரோலியம். அந்த பெட்ரோல் பங்க் தொட்ட மாதிரி முன்னாடியே ஒரு கடை இருக்கும். இந்த கடை இருக்குது, ராஜேஸ்வரி ஹோட்டல் போர்டே போட்டிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போலோ ஃபார்மசி முன்னாடி இருக்கும், அதை தாண்டி போனீங்கன்னா இந்த ஹோட்டல் இருக்குது. ஓகே மக்களே பாருங்கள், வாங்கிட்டு நானும் பாப்பாவும் வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பாப்பா பின்னாடி உட்காண்ட்ருக்கா, அப்படி நான் முன்னாடி உட்காண்ட்ருக்கேன். பாருங்கள் தாட்டா காட்டுறா அப்படி. ஓகே மக்களே வாங்க நம்ம வீட்டில் போய் சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன் எப்படி இருக்குது ஏதுன்னு. ஓகே மக்களே, இன்றைக்கி நாங்கள் வீட்டில் செய்ய முடியல, லேட்டாகி போச்சு. சரி வாய்க்கு என்னமோ இருக்குன்னு சொல்லி ஒய்ஃபு கேட்டால் அப்படி புரோட்டா வாங்கிட்டு வரேன், அதை வாங்கிட்டு போகிறேன். வாங்க மக்களே, நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே மக்களே வாங்க இப்போ வீட்டுக்கு போகலாம்.
போயிட்டு வந்துட்டோம். பாப்பா நானும் இப்போ தான் வந்தோம். வாங்க என்னென்ன வாங்கியிருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் மக்கள். இங்கே பாருங்கள் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சொல்லியிருப்பேன், இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், குஸ்கா நாற்பது ரூபா மக்களே. பாருங்கள் சூப்பராக இருக்குது. இதில் சிக்கன் போட்டால் இன்னும் அருமையாக இருக்கும். இப்போ பிரியாணி வாசம் மணக்குது. நல்லா பட்டை சோம்புலாம் போட்டு நல்லா ஜம்முன்னு பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்க மக்களே. மக்களே இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா இது வந்து அரிசி பாஸ்மதி அரிசி மக்களே. இங்கே பாருங்கள், பார்த்துக்குங்க. நாற்பது ரூபாய்க்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பார்க்கலாம், அதுக்கு முன்னாடி காட்டுறேன் பாருங்கள். அடுத்தது ஒரு பன்னெண்டு புரோட்டா வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா பதினஞ்சு ரூபா ஒரு புரோட்டா. எங்கள் வீட்டில் நாலு எங்கள் வீட்டில் ஆறு பேர் இருக்கிறோம் குழந்தைங்களோட சேர்த்தி. அதனால் ஒரு ப பன்னெண்டு புரோட்டா வாங்கிட்டு வந்துருக்கிறேன். குழம்பு சூப்பராக இருக்கும் மக்களே. அடுத்தது ரெண்டு தோசை வாங்கிட்டு வந்தேன் குழந்தைங்களுக்காக. கோ தோசை பாருங்கள், ஒரு தோசை பதினஞ்சு ரூபா நினைக்கிறேன். அதுக்கு சட்னி, சாம்பார், அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா குருமா, சிக்கன் குருமா எல்லாம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ குழம்பு பார்த்துங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ குழம்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு, அதுக்கப்புறம் குஸ்காவுக்கு பார்த்துட்டிங்கன்னா தயிர் பச்சடி கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க மக்களே. இதுதான் எங்களுடைய இன்றைக்கி சாப்பாடு. வாங்க, இன்றைக்கி தான் எங்களுடைய இதுதான் எங்களுடைய டிஃபன், நைட்டு டிஃபன். வாங்க சாப்பிட்லாம். ஏ வாங்க, இதெல்லாம் இப்போ சாப்பிட்லாம். சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் சொல்லிடுறேன். இது பாருங்க மக்களே, இப்போ எவ்வளோ இத்தனை வாங்கியிருக்கிறேன், எவ்வளோவா இருக்குன்னு நினச்சி பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா. நம்புவீங்களா? வெறும் இரநூத்தம்பது ரூபாவில் சாப்பிட்றோம். பார்த்துங்க, ஒரு வேளை சாப்பிட்டா தப்பு கிடையாது கடையில். ஏன்னா எங்கள் பட்ஜெட் தாங்காது, ஏதோ ஒரு நாள் திங்கலாம். ஓகே, ஒர்த்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒர்த்து. இங்கே பாருங்கள், நீங்கள் மாவு வாங்கினாலும் கடையில் வாங்கி செஞ்சாலும் நூறுரூவா வந்துடும். பரவாயில்லையே. ஓகே மக்களே, வாங்க இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். மக்களே பாருங்கள், புரோட்டா போட்டு எடுத்து வச்சாச்சு. வாங்க, குழம்பு ஊற்றி இருக்குது. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு லைவாக காட்டுறேன் பாருங்கள்.
இந்த பரோட்டா வந்து
புரோட்டா எப்படி சாப்பிட்ணுன்னா நல்லா குழம்பு சொத சொதன்னு ஊற்றி, நல்லா குழம்பு நல்லா சொத சொதன்னு ஊற்றிக்கிங்க. காட்டுறேன் பாருங்க மக்களே, நல்லா குழம்பு நல்லா சொத சொதன்னு ஊற்றி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி பிச்சுக்குங்க நல்லா. இது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. புரோட்டானாவே சிக்கன் குழம்பு தான், வேறு குழம்புக்கு அது செட் ஆகாது. ஆனால் பார்த்தீங்கன்னா சைவ குழம்பு நல்லாயிருக்கும். அது காய்கறிலாம் போட்டு வைப்பாங்க, குருமா மாதிரி வைப்பாங்க, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.
எனக்கு அடிக்கணும்.
நம்மளாம் டீசெண்டாக சாப்பிட தெரியாது மக்களே, நம்மளாம் நேச்சுரலாக தான் செஞ்சு சாப்பிட்றோம், அவ்வளோதான். மற்ற மாதிரி டீசெண்டாக சாப்பிட மாட்டோம்.
ஒன்றை மிதிச்சிருவான் காலில்.
ஓகே மக்களே, புரோட்டா நல்லா இருக்குது. அடுத்தது உங்களுக்கு குஸ்கா சாப்பிட்டு சொல்லி காட்டுறேன். குஸ்கா சாப்பிட்டு எப்படின்னு சொல்கிறேன். மக்களே வாங்க, இப்போ நம்ம குஸ்கா சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, வாங்க, சூப்பராக தான் இருக்கும் மக்களே, குறை சொல்லக்கூடாது, நல்லா தான் இருக்குது. இதில் வந்து சிக்கன் போட்டால் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும், பிரியாணி மாதிரி தான் இருக்குது. அருமை மக்களே, மக்களே சூப்பராக இருக்குது, சத்தியமாக நல்லா இருக்கு மக்களே. இது சிக்கன் சிக்கன் மட்டும் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். சிக்கன் பிரியாணி தான் பீஸ் முடிஞ்சுது, அதனால் நம்மளுக்கு குஸ்கா கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா? நீங்களும் வந்தீங்கன்னா இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நம்ம தோசையை சாப்பிட்டு உங்களுக்கு ரிசல்ட் சொல்லிடுறோம். மக்களே வாங்க, நம்ம தோசை தோசை ஒன்று போட்டிருக்கிறோம். சட்னி பாருங்க, கெட்டி சட்னி பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொடுப்பாங்களா பார்த்துங்க. அடுத்தது ரோ தோசையோட ரேட்டு பதினஞ்சு ரூபா தான். இன்னொன்று மக்களே, இங்கே தோசை அருமையாக இருக்கும். அதோட கோஸ் அதுக்கு வைக்கிற சாம்பாருமே சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. அதனால தான் நான் இந்த கடைக்கு வந்து வாங்கி சாப்பிட்றது மெயினாக. ரொம்ப அல்டிமேட்டானது வந்து பார்த்தீங்கன்னா தோசையுமே தோசை புளிக்காது, நல்லாயிருக்கும். சட்னி சாம்பார் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சமாக பிசைஞ்சு கொஞ்சம் ச கெட்டி சட்னி வச்சு அடித்தா ஆஹா. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க மக்களே, தோசை சாப்பிட்டு பார்க்கலாம்.
தோசை ஏற்கனவே நான் சாப்பிட்ருக்குறோம். ஏன்னா நாங்கள் பக்கத்தால் விஜயராகவன் ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது. அந்த ஆஸ்பத்திரியில் வந்து எங்கள் நான் எங்கள் முதல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் முதல்ல எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருந்தோம், ஒரு உடம்பு சரியில்லைன்னு. அப்போ வந்து அட்மிட் பண்ணும்போது எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருவோம். பக்கத்தில் கடை இருக்கிறனால வாங்கி கொடுத்துருவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அந்த கடையில் சாப்பிட்டு. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிரும். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அருமையாக இருக்குது மக்களே. சாம்பார் சட்னி தான் இந்த கடையில் ஸ்பெஷல், நல்லாயிருக்கும். நம்பிக்கை இல்லைன்னா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து என்னென்னா ப்ரொமோஷன் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க.
கொண்டாப்பா தோசை அவங்களுக்கு
எங்கள் டே சேனலுடைய மானிட்டேஷன் ஆகலை, நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணி என்ன பண்ணுறது? மானிட்டேஷன் ஆகலை, ப்ரொமோஷன் பண்ணலாம். இருந்தாலும் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. அப்படி ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சொல்லிடுவேன் உங்ககிட்ட. நல்லா இருக்கிற பொருளை வந்து மக்களுக்கு சொல்கிறது தப்பு கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்குது தோசை சட்னி.
நீ சோறு கொடுத்தர.
ஓகே மக்களே, எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபேமிலி எல்லாம் சாப்பிட்ருக்காங்க, குழந்தை குட்டி. பாருங்க, நாங்கள் தட்டில் சாப்பிட்றதில்ல. இங்கே பாருங்க, வாங்கிட்டு வந்து இலையே வச்சு சாப்பிட்றோம். முடிஞ்சாலும் இலையில சாப்பிடுங்க. ஏதோ இலை கிடச்சா விட்டுறாதீங்க. இடையில இடையில சாப்பிட்டது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஏன்னா பழசெல்லாம் மறக்கக்கூடாது மக்களே. பழைய காலத்து நொங்கு இருந்து எல்லாமே சொல்கிறேன், எல்லாத்தையும் முடிஞ்சளவு ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் மறக்கிறோம், ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் வந்து இப்போ பழசு வந்து யூஸ் பண்ணுறோம். ஏன்னா பழைய பொருட்கள் வந்து முன்னோர்கள் வந்து சொன்னது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரொம்ப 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 நல்லது மக்களே. அவங்க சொல்கிறது வந்து தப்பே கிடையாது. மக்களே பாருங்கள், நாங்கள் இலையில தான் சாப்பிட்றோம். தயவுசெய்து இலை கிடச்சா விட்றாதீங்க, இலையில சாப்பிடுங்க. இலையில சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இலையெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் கெடுதல் மக்களே. தயவுசெய்து இலையில சாப்பிடுங்க. ஹோட்டலில் போனாலும் சரி, ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி இலையை எடுத்து தட்டில் வச்சு சாப்பிட சாப்பிடுங்க. இலையில சாப்பிட்றது ரொம்ப நல்லது, ஜீரணமாகும், உடம்புக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். தயவுசெய்து அதில் இதுலேயும் பேப்பர் கப்பு, அது பேப்பர் தட்டு, அந்த தட்டு இந்த தட்டு சாப்பிடாதீங்க. இது என்னுடைய சின்ன ரிக்வஸ்ட் மக்களே. மக்களே பாருங்கள், எங்கள் குழந்தைங்க கூட பாருங்கள் இலையில தான் போட்டு கொடுத்துருக்குறேன். நானும் இலையில சாப்பிட்டேன், உங்களை பார்த்துருப்பீங்க. மக்களே இன்னொன்று சொ ரேட்டு சொல்லிடுற மக்களே. என்னடா எல்லாம் சாப்பிட்றீங்க சரி, வாங்க சாப்பிட சொல்கிறீங்க சரி, ஆனால் ரேட்டை சொல்ல மாட்டேன்னு நினைப்பீங்க. ரேட்டு சொல்லிடுறேன், சிம்பிளான ரேட்டு. ஆனால் ஒரு தோசை பதினஞ்சு ரூபா தான், ஒரு சப்பாத்தி பதினஞ்சு ரூபா தான், அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு புரோட்டா பதினஞ்சு ரூபா தான். சி அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி இருக்கான்னு தெரில. நான் குஸ்கா இருந்தது, குஸ்கா வாங்கிட்டு வந்தது மட்டும் சொல்கிறேன். அது என்ன நான் வாங்கிட்டு வந்தது மட்டும் என்னென்ன ரேட்டு மட்டும் சொல்லிடுறேன். குஸ்கா நாற்பது ரூபா, புரோட்டா பதினஞ்சு ரூபா, தோசை பதினஞ்சு ரூபா, சப்பாத்தி இருக்குது. சப்பாத்தி வேணும்னா பதினஞ்சு ரூபா தான். மக்களே பார்த்தீங்கன்னா புரோட்டா, சப்பாத்தி, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குரோ அப்புறம் பார்த்தீங்கன்னா குஸ்கா, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று ரேட்டு சொல்லிடுறேன். ரேட்டு குஸ்கா ப நாற்பது ரூபா, சப்பாத்தி பதினஞ்சு ரூபா, புரோட்டா பதினஞ்சு ரூபா. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லி இருக்கோ எல்லாமே இருக்கோ, நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வாங்கிட்டு வந்தது மட்டும் சொல்கிறேன், ஏ அவ்வளோதான். ஓகே மக்களே, இன்னொன்று சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சப்பாத்திலாம் கிடையாது. உடனே அவங்க வந்து மாவு வந்து பிசைஞ்சு நீங்கள் கேட்கும்போது உடனே ரெடியாக வச்சுருப்பாங்க. நீங்கள் கேட்கும்போது நல்லா ப அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தே நீங்கள் உடனே கேட்டோன்னே நல்லா தேய்ச்சி வீட்டில் செய்கிற மாதிரி சப்பாத்தி போட்டு தருவாங்க. கெமிக்கல் சப்பாத்திலாம் கிடையாது, வெளியில் வாங்கி செய்ய மாட்டாங்க. மாவு அவங்களே பிசைஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து கேட்டோன்னே தேய்ச்சி உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அதுதான் உங்களுக்கு சொல்லான்ட்டு இந்த வீடியோ அது சொ மெயினாக சொல்லணும். அதனால் இப்போ பரவாயில்ல மக்களே, ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் விளம்பர ப்ரொமோஷன் மட்டும் கிடையாது மக்களே, தயவுசெய்து சொல்லிவிட்டேன். வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச சாப்பிடுங்க. ஏன்னா உங்களுக்கு கணபதியில் வந்து பார்த்தீங்கன்னா கணபதியில் எந்த ஹோட்டல் நல்ல ஹோட்டல் நினைப்பீங்க. இந்த ஹோட்டல் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல ஹோட்டல் இந்த ஹோட்டல். எங்கள் ஒய்ஃபு எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
பையன் அங்கே பாருங்க அங்கே உட்காந்துருக்குறான். எங்கள் அம்மா இப்போ சாப்பிட்டு முடித்தாங்க. எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் ஜம்முன்னு இருந்தது. எல்லாத்துக்கும் வயிறு நம்பி சூப்பராக வயிறு நம்பிடுச்சு. ஆனால் உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லை மக்களே.
ரைஸ் வச்சிருக்கேன்.
அது முதல்ல மெயினாக சொல்லலாம். சாப்பிட்ற பொருளுக்கு வந்து உடம்புக்கு கெடுதல் எதுவும் வரதில்லை. அதில் வந்து இப்போ பரவாயில்ல. ஆனால் அதனால் அந்த கடைக்கு தேடி தேடி மக்கள் வராங்க.
என்ன வேணும்?
ஓகே, கீழே நம்பர் கொடுக்குறேன் பாருங்க. அந்த கடையோட அட்ரஸும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அட்ரஸ் கொடுக்குறேன். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா சாப்பிடுங்க, பிடிச்சா விட்ருங்க. ஆனால் எனக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் உங்களுக்கு பிடிக்காம இருக்குமா? நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா விட மாட்டீங்க. இது ப்ரொமோஷன் மட்டும் கிடையாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. அது ப்ரொமோஷன் இந்த கடைக்கு ப்ரொமோஷன் கிடையாது. மக்களுக்கு நல்ல விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். நல்ல பொருள் எங்கே இருந்தாலும் சொல்கிறது தப்பு இல்லை. மக்களுக்கு சொல்லி தெரிவிப்பது என்னுடைய கடமை சொல்கிறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு மறக்காமல் உங்கள் ஆதரவு கொடுக்க சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. பாய் சொல்லு பாப்பா.